ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது இராமானுச நூற்றந்தாதியின் தொண்ணூறாவது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? நினையார் பிறவியை நீக்கும் பிரானை இன்னி நிலத்தே எனையாள வந்த இராமானுசனை இருங்கவிகள் புரியார் இருங்கவிகள் புனையார் புனையும் பெரியவர் தாள்களில் பூந்தொடையல் வனையார் பிறப்பில் வருந்துவர் மாந்தர் மருள் சுரந்தே. நினையார் பிறவியை நீக்கும் பிரானை எண்ணி நிலத்தே எனையாள வந்த இராமானுசனை இருங்கவிகள் புனையார் புனையும் பெரியவர் தாள்களில் பூந்தொடையல் வனையார் பிறப்பில் வருந்துவர் மாந்தர் மருள் சுரந்தே. அர்த்தம் இப்படி பண்ணிக்கோங்க. பிறவியை நீக்கும் பிரானை, நம்முடைய பிறவியை நமக்கு போக்கு போக்க வல்ல பெருமானை, எம்பெருமானை, பிறவியை நீக்கும் பிரானை இன்னி நிலத்தே எனையாள வந்த இராமானுசனை, இந்த பெரிய உலகில் என்னை ஆண்டு கொண்டிருக்கிற இராமானுசரை, பிறவியை நீக்கும் பிரானை இன்னி நிலத்தே என்னை ஆள வந்த இராமானுசனை நினையார். அவர் அந்த ராமானுஜனை பற்றி அவர்கள் நினைக்க மாட்டார்கள். அவர் ராமானுஜனை பற்றி நினைக்கிறதுக்கு தெரியாது, அவர் டைம் இல்லை, அதனால் பண்ண மாட்டான். பிறவியை நீக்கும் பிரானை இன்னி நிலத்தே என்னையாள வந்த இராமானுசனை நினையார். இது ஒரு குரூப் ஆஃப் பீப்புள். அவன் அவன் ராமானுஜனை பற்றி நினைக்க மாட்டான். அப்புறம் இருங்கவிகள் புனையார். அவன் கவியெல்லாம் எழுதுவா அவன், இருந்தாலும் இந்த இன்னொரு குரூப் ஆஃப் பீப்புள், அந்த இருங்கவிகள் புனையார். ராமானுஜரை பற்றி அவள் கவிகள் எதுவும் எழுதவே மாட்டான். புரிஞ்சுங்களா? ராமானுஜர் ஒருத்தர் நினைக்க மாட்டான். இன்னும் பேர் அவள் கவித்துவம் அவள்கிட்ட இருந்தால் கூட ராமானுஜரை பற்றின கவிகள் எழுத மாட்டான். அதான் இருங்கவிகள் புனையார். அப்புறம் மூணாவது கேட்டகரி, புனையும் பெரியவர் தாள்களில் பூந்தொடையல் வனையார். அப்படி ஆறாவது கவிதை, நல்ல கவிதைகள் ராமானுஜர் மேலே எழுதினா அவர்களுடைய திருவடிகளில் பூமாலைகளை சாத்த மாட்டார். அப்படின்னு மூணு கேட்டகரி ஆஃப் பீப்புள். முதல்ல ராமானுஜரை பற்றி நினைக்காதவர்கள், ராமானுஜர் கவித்துவம் அவர்களுக்கு இருந்தாலும் ராமானுஜர் மேல் கவியை புன கவிகளை புனையாதவர்கள். அப்படி கவி புனைந்தவர்களுடைய தாள்களில் அவர்களை பூ திருவடிகளில் பூசாத்தி அவர்களை தொழாதவர்கள், இந்த மூணு குரூப்பு. இவர்கள் பிறப்பில் வருந்துவர் மாந்தர் மருள் சுரந்தே. இது மாதிரியாக இருக்கிற மாந்தர் மக்கள் இந்த பிறவி கடலில் வருந்துவார்கள், இந்த சம்சாரத்தில் ரொம்ப கஷ்டப்படுவார்கள். மருள் சுரந்தேன்னா அவர்களுக்கு மயக்கம் இருக்கும், அவர்களுக்கு தெளிவில் தெளிவில்லாமல் இருப்பார்கள். அதனால் இவர்கள் வருத்தப்படுவார்கள். நம்ம சிம்பிளாக என்ன நினச்சி புரிஞ்சுக்கணுன்னா, ராமானுஜருக்கு நாம் நம்மை ஆட்படுத்தி கொண்டோமே ஆனால் நம்முடைய மயக்கங்கள்லாம் தெளிந்து தெளிவோடு வாழ்க்கையை சுகமாக அனுபவிப்போம் அப்படின்னு இந்த பத்திரத்தில் சொல்கிறார். இது வந்து இந்த உலகத்தில் பற்றின பேச்சு. இப்போ நாம் சந்தோஷமாக இருக்கணும்னா, குழப்பம் இல்லாமல் இருக்கணும்னா, தெளிவோட மனத்தோடு இருக்க வேண்டும் என்றால் ராமானுசரை பற்றி சிந்தியுங்கள், ராமானுச அடியார்களுக்கு தொண்டு செய்யுங்கள் அப்படிங்கிற மெசேஜ் தான் இதில் புரியுதுன்னு நினைக்கிறேன். சேர்ந்து படிக்கலாமா? நினையார் பிறவியை நீக்கும் பிரானை இந்நீ நிலத்தே என்னையாள வந்த ராமானுசனை இருங்கவிகள் புனையார் புனையும் பெரியவர் தாள்களில் பூந்தொடையல் வனையார் பிறப்பில் வருந்துவர் மாந்தர் மருள் சுரந்தே. இந்த பிறவியை நீக்கும் பிரானை, இதுவும் ராமானுசர்னு நாம் வச்சுக்கலாம். பிறவியை நீக்கும் பிரானான ராமானுசனை, இந்நீளத்தை என்னையாள வந்த ராமானுசனை அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ஸோ ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.